திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை அறுபத்தி ஒன்று திருக்கோளிலி. திருக்கோளிலி எம்பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி திருக்கோளிலி எம்பெருமான் குண்டையூரில் கொஞ்சம் நெல் வாங்கினேன், அதை கொண்டு வந்து என் வீட்டில் சேருங்க அப்படின்னு பாடினார் இல்லையா? அந்த திருக்கோளிலி தலத்தில் திருநாவுக்கரசர் பாடுறாரு. திருநாவுக்கரசர் தான் முன்னாடி, சுந்தரர் அப்புறம்தான். திருநாவுக்கரசரும் திரு ஞான சம்பந்தரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க. இப்போ இவர் முன்னாடியே என்ன கேட்டிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். பதிகை எண் ஐம்பத்தி ஏழு, பண் திருக்குறுந்தொகை. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். முன்னமே நினையாது ஒழிந்தேன் உனை, இன்னம் நான் உனை சேவடி ஏத்திலேன், செந்நெல் ஆர் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே அப்படின்னு பாடுறாரு. விண்ணுளார் தொழுது ஏத்தும் விளக்கினை, மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை, பண்ணுளார் பயிலும் திருக்கோளிலி அன்னலார் அடியே தொழுது உய்மினே. இந்த சிவபெருமானை எப்படி பாடுறார் பார்த்தீங்களா? முன்னமையே நான் நினைக்காது போயிட்டேன், நினையாது ஒழிந்தேன் உனை, இன்னும் நான் உன்னை சேவடி ஏத்தில், இன்னும் உன்னுடைய சேவடியை நான் இன்னும் மனப்பூர்வமாக இன்னும் வழிபாடு பண்ணலை. சென்னல் ஆர் வயல் சூழ் திருக்கோளிலி மன்னனே அடியேனை மறவலே, அப்படிலாம் இருந்தாலும் என்னை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறாரு. நம்ம நால்வர்லேயே விண்ணப்பம் வச்சவர் நம்ம திருநாவுக்கரசர். விண்ணுளார் தொழுது ஏத்தும் விளக்கினை, மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை. இந்த மண்ணில் இருக்கிறவங்களையும் விண்ணில் இருக்கிறவங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்தவன். விண்ணுளார் தொழுது ஏத்தும் விளக்கினை, மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை, பண் உளார் பயிலும் திருக்கோளிலி அன்னலார் அடியே தொழுது உய்மினே. நாளும் நம்முடை நாள்கள் அருகிலோம் ஆளும் நோய்கள் ஓர் ஐம்பதோடு ஆறு எட்டும் ஏழமை ஏழமை பட்டு இருந்து நீர் நையாதே கோளிலி அரண் பாதமே கூறுமே. நோய் பாருங்க எவ்வளோ நோய் இருக்குதுன்னு. நாளும் நம்முடைய நாள்கள் அருகிலோம் ஆளும் நோய்கள் ஓர் ஐம்பதோடு ஆறு எட்டு, ஐம்பதோடு ஆறு எட்டு ஐநூற்றி அறுபத்தெட்டு நோயா? ஐம்பதோடு ஆறும் எட்டும் அஞ்சு ஆறும் பதினொன்று, பதினொன்று எட்டும் பத்தொம்போது. கூட்டுத்தொகையில் பார்த்தோம்னா பத்தொம்போது நோய். எண் க எண்ணில் வச்சுக்கணும்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு நோய். ஏழமை பட்டு இருந்தும் நீர் நையாதே கோளிலி அரண் பாதமே கூறுமே அப்படின்னுட்டு பாடியிருக்காரு. இப்போ நம்ம இந்த பாடலை பார்ப்போம். முன்னமே நினையாதொழிந்தேன் உனை இன்னும் நான் உன சேவடி ஏத்திலேன் சென்னல் ஆர்வயல் சூழ் திருக் கோளிலி மன்னனே அடியேனை மறவலே. விண்ணுளார் தொழுது ஏத்தும் விளக்கினை மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை பண்ணுளார் பயிலும் திருக்கோளிலி அண்ணலார் அடியே தொழுது உய்மினே. நாளும் நம்முடை நாள்கள் அருகிலோம் ஆளும் நோய்கள் ஓர் ஐம்பதோடு ஆறு எட்டும் ஏழமைப்பட்டு இருந்து நீர் நையாதே கோளிலி அரண் பாதமே கூறுமே. கோளிலி அரண் பாதமே கூறுமே. விழாவின் ஓசை ஒலி அரா தன் பொழில் பழகினார் வினை தீர்க்கும் பழம்பதி அழல் கையான் அமரும் திருக்கோளிலி குழகனார் திரு பாதமே கூறுமே. குழகனார் திரு பாதமே கூறுமே. மூலமாகிய மூவர்க்கும் மூர்த்தியை காலனாகிய காலர்க்கும் காலனை கோலமாம் பொழில் சூழ் திருக்கோளிலி சூலபாணி தன் பாதம் தொழுமினே. சூலபாணி தன் பாதம் தொழுமினே. காற்றனை கடல் நஞ்சு அமுதுண்டவென் நீற்றனை நிமிர் புன்சடை அண்ணலை ஆற்றனை அமரும் திருக்கோளிலி ஏற்றனாரடியே தொழுது ஏத்துமே. ஏற்றனாரடியே தொழுது ஏத்துமே. வேதமாய விண்ணோர்கள் தலைவனை ஓதி மண் உயிர் ஏத்தும் ஒருவனை கோதி வண்டு அறையும் திருக்கோளிலி வேதநாயகன் பாதம் விரும்புமே. வேதநாயகன் பாதம் விரும்புமே. நிதியால் தொழுவார்கள் தலைவனை வாதையான விடுக்கும் மணியினை கோதி வண்டு அறையும் திருக்கோளிலி வேதநாயகன் பாதம் விரும்புமே. வேதநாயகன் பாதம் விரும்புமே. மாலும் நான் முகனாலும் அறிவொணா பாலின் மென்மொழியால் ஒரு பங்கனை கோலமாம் பொழில் சூழ்திரு கோளிலி நீலகண்டனை நித்தல் நினைமினே. நீலகண்டனை நித்தல் நினைமினே. அரக்கனாய இலங்கையர் மன்னனை நெருக்கி அம்முடிப்பத்து இருத்தானவர்க்கு இரக்கமாகியவன் திருக்கோளிலி அருத்தியாய் அடியே தொழுது உய்மினே. அருத்தியாய் அடியே தொழுதுய்மினே. சுவாமி கோளிலிநாதர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் வண்டமர் பூங்குழலி.
தேவி
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதில் இந்த பத்து பதிகமும் அவ்வளோ ஒரு அருமையான பதிகம். எல்லாமே பத்து பாடலையுமே சொல்லலாம் அருமையாக. விழாவின் ஓசை ஒளியரா தன்பொழில் பழகினார் வினை தீர்க்கும் பழம்பதி அழல் கையான் அமரும் திருக்கோளிலி குழகனார் திருப்பாதமே கூறுமே. இந்த சிவபெருமான இந்த பழம்பதியில் அழல் கையான் அமரும் திருக்கோளிலி அந்த சிவபெருமானை பாடினோம்னா பணிஞ்சோம்னா நம்மளுடைய வினையெல்லாம் தீர்த்திடுவார். அவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கினா நம்ம வாங்க பழகலான்னு பழகினார் வினை தீர்க்கும் பழம்பதி மூலமாகிய மூவர்க்கும் மூர்த்தியை, அந்த மூவர்க்கும் மூர்த்தியாக நின்னவர் மூலமே இவர்தான். மூலமாகிய மூவர்க்கும் மூர்த்தியை காலனாகிய காலர்க்கும் காலனை, அந்த காலனுக்கும் காலன் இவர்தான். கோலமாம் பொழில் சூழ் திருக்கோளிலி சூலபாணி, ஏன்னா இவருக்கு சூழ நோயை கொடுத்தாரு இல்லையா அவர் சூலபாணி, சூலபாணி தன் பாதம் தொழுமினே, இந்த சூலபாணியை நீங்கள் தொழுங்க அவருடைய பாதத்தை அப்படின்றாரு.
தன் பாதம் தொழுமினே.
காற்றானை கடல் நஞ்சு அமுதுண்ட, அந்த கடல் நஞ்சை அமுதமாக உண்டார் அவர். அந்த வெண்ணீற்றானை நிமிர் புன்சடை அண்ணலை ஆற்றானை அமரும் திருக்கோளிலி ஏற்றனார் அடியே தொழுது ஏத்துமே. அவருடைய திருவடியை தொழுது நீங்கள்லாம் நல்லது பண்ணி ந நல்லபடியாக இருங்க அப்படின்றாரு. வேதமாய விண்ணோர்கள் தலைவனை ஓதி மண் உயிர் ஏத்தும் ஒருவனை கோதி வண்டு அறையும் திருக்கோளிலி வேதநாயகன் பாதம் விரும்புமே.
நாயகன் பாதம்
அந்த வேதநாயகனுடைய பாதத்தை விரும்பி அனைவரும் தொழுங்க. நீதியால் தொழுவார்கள் தலைவனை வாதை ஆன விடுக்கும் மணியினை கோதி வண்டு அறையும் திருக்கோளிலி வேதநாயகன் பாதம் விரும்புமே. மாலும் நான் முகனாலும் அறிவு ஒணா, அவங்கெல்லாம் தெரிஞ்சிக்காத இந்த இறைவனை பாலின் மென்மொழியால் ஒரு பங்கனை, அந்த அம்பாளை ஒரு பாகமாக அமர வச்சிட்ருக்கிற இந்த சிவபெருமான கோலமாம் பொழில் சூழ் திரு கோளிலி நீலகண்டனை, அந்த நஞ்சை உண்டதால் அவருடைய கண்டம் நீளமாக இருக்குது.
ஏவலை
அவருக்கு அந்த பேரும் அந்த கண்டமும் அழகு, நீலகண்டன் அப்படின்ற பேர். அந்த நீலகண்டனை நித்தல் நினைமினே, தினமும் எந்நேரமும் நித்தல் நினைமினே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கனை ராவணனை பத்து தலைய ராவணனை அந்த கைலாயத்தை என்னால் வந்து வந்து இங்கே நான் கும்பிட முடியல, உன்னை அன்பால் நான் கட்டி இழுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை தூக்குறான்.
இலங்கை இருக்கும்படி அவர் முடியல, அதனால் தூக்குறாரு.
அப்படியே இவன் அன்பாலேயே தூக்கிடுவான் பழகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டை வரல தான் லேசாக அப்படி அமுக்குனாராம். என்னை விட்டுடுங்க என்னை விட்டுடுங்கன்னு கத்துனாராம்.
கையை கையை மாட்டிக்கிச்சு.
அந்த மாதிரி அன்புக்கு அடிபணியக்கூடியவர். அன்பு ஒன்று தான் அவர்கிட்ட நம்ம காட்டணும். நாம் பெரிய இதுவெல்லாம் நம்ம பில்டப்பெல்லாம் காமிச்சோம்னா வம்பாக்கி விட்டுடுவார். ஆகையினால அன்பு ஒன்றே அவரோட நம்ம செலுத்த வேண்டியது அன்பு மாத்திரம்தான். இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெருங்க. திருக்கோளிலி எம்பெருமான் ஆள் வச்சு எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணக்கூடியவர்.
கொண்டையவர் நெல் மூட்டை கொண்டி கொண்டி
சுந்தரர் பாடியிருக்காரு, திருக்கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளே இல்லைப்பா எனக்கு, ஆள் இல்லை எம்பெருமான், அவை அட்டித்தர பணியை என் வீட்டுக்கு எட்டுன்னு வந்து போடுங்க அப்படின்னாரு.
பெற்றேன் போட்டுங்க.
நான் போடுறேன் நீ பாடு, எப்போ பகலில் போனால் பூதகணத்தை பார்த்து பயப்படுவாங்க, நான் எட்டுன்னு வந்து போடுறேன் நீ பாடு அப்படின்னு சொன்னவர் இந்த கோளிலி எம்பெருமானை நினைக்க சொல்லி திருநாவுக்கரசர் இவ்வளோ அழகான அமுதத்தை கொடுத்துருக்காரு.
பாடு பாடு பயந்துருவாங்க ஜனங்க.
இதையெல்லாம் பாடி எப்பா எங்களுக்கு இந்த வாழுங்காலத்தில் நம்மளுக்கு தேவை அடிப்படை வசதி, அதையெல்லாம் தாங்க, என்ன வேணும் என்ன வேணுன்றதெல்லாம் உங்களுடைய விண்ணப்பம், எனக்கு என்ன வேணுன்றதை எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.